தமிழ் திரை உலகில் தற்போது 1000 கோடி வசூல் படங்கள் என்றாலே எல்லோரும் ஆச்சரியமாகத்தான் பார்க்கிறார்கள். ரஜினி, கமல், விஜய் படங்களே இந்த இலக்கை தொட முடியாமல் திணறி வருகின்றனர். ஆனால் அந்த காலத்திலேயே புரட்சித் தலைவர் MGRஇன் இந்த படம் 1200 கோடி வசூலை அள்ளியது என்றால் ஆச்சரியம்தானே. வாங்க, அது எந்த படம் அப்படின்னு பார்க்கலாம். நாடகங்களிலிருந்து சினிமாவுக்கு வந்தவர்தான் mgr. 30 வருடங்களுக்கும் மேல் நாடகங்களில் நடித்து பின்னர் சினிமாவில் கோலோச்சியவர், படைத்தவர் mgr அவர்கள். 1950 மற்றும் 60களில் இவரது நடிப்பில் வெளியான பல படங்கள் வசூலில் சக்கை போடு போட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். திரையுலகில் வசூல் சக்கரவர்த்தியாக வலம் வந்தவர்தான் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். ஆக்ஷன் படங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர் இவர். குறிப்பாக வாள் சண்டையில் பிரபலமானார். ரசிகர்கள் வட்டம் இவருக்கு அதிகமாகிக் கொண்டே வந்தது. 1969இல் mgr, Jayalalithaa, Asokan உள்பட பலரும் நடித்து வெளியான படம்தான் அடிமை பெண் திரைப்படம். இந்த படத்தை ஜெய்சங்கர் இயக்கினார். இந்த படத்திற்கு KV Mahadevan இசையமைத்திருந்தார். அம்மா என்றால் அன்பு என்ற அற்புதமான பாடலை ஜெயலலிதா அவர்கள் சொந்த குரலில் பாடி அசத்தினார். இது MGRஇன் சொந்த படமாகும். SP Balasubramaniam முதன் முதலாக பாடிய பாடலான ஆயிரம் நிலவே வா என்ற பாடல் இந்த படத்தில் தான் இடம்பெற்றிருக்கிறது. தாயில்லாமல் நான் இல்லை என்ற பாடல் படத்தில் மிகவும் பிரபலம். TM Soundararajan பாடி அசத்தியிருப்பார். இந்த படத்தில் தான் MGRக்கும் TMSக்கும் சம்பள பிரச்சனை வந்தது. நடிகர் சந்திரபாபு MGRோடு நடித்த கடைசி படமும் இந்த படம்தான். 1961இல் வெளியான இத்தாலிய திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம்தான் இந்த படம். இந்த படத்தை mgr சொந்தமாக எடுத்திருந்தார். அந்த காலகட்டத்திலேயே இந்த படம் 2 கோடியே 50 லட்சம் வரை வசூல் செய்ததாக சொல்கின்றார்கள். அது உண்மையெனில் இன்றைய மதிப்பில் அது 1200 கோடிக்கு மேல் இருக்கும். இப்போது பல கோடியில் உருவாகக்கூடிய பட்ஜெட் திரைப்படங்கள் 100 கோடி 500 கோடி வசூல் என்றாலே ஆச்சரியம்தான். இப்போது டிக்கெட் விலை 100 முதல் 250 வரை உள்ளது. ஆனால் அடிமை பெண் திரைப்படம் வெளியான போது 50 லட்சத்திற்கும் குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். 69களில் டிக்கெட் விலை 30 பைசாவிலிருந்து 1 ரூபாய் வரை தான் இருந்தது என்றால் நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். இக்காலகட்டத்தில் 1200 கோடி மதிப்பிலான திரைப்படம் ஓடியது என்றால் அந்த காலகட்டத்திலேயே எடுக்கப்பட்ட அடிமை பெண் திரைப்படம் தான். அதில் நடித்து சாதனை படைத்தவர் புரட்சித் தலைவர் mgr. இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.